புதிய வீட்டு மனை நமது மனையின் சிறப்பம்சம் 200 அடி மோதிலால் சாலைக்கு அருகில் அமைந்துள்ளது. நமது மனைப்பிரிவுக்கு மிக அருகாமையில் அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மேல்நிலைப் பள்ளி, டாக்டர் ராமகிருஷ்ணன் பள்ளி, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஜினியரிங் கல்லூரி மற்றும் திருமுருகன் மகளிர் கலைக்கல்லூரிக்கு மத்தியில் அமைந்துள்ளது. திருவள்ளூர் கலெக்டர் ஆபீஸ்க்கு பின்புறம் அமைந்துள்ள இடம். நம் மனைப்பிரிவின் அருகிலேயே புதியதாக திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வீரராக பெருமாளின் திவ்ய தரிசனம், பிரம்மாண்டமான சுற்றுச்சுவர் மற்றும் நுழைவு வாயிலுடன் கூடிய பாதுகாப்பான இடம். இத்தனை வசதிகள் கொண்ட நம் மனைப்பிரிவு ஸ்கொயர் ஃபீட் 1999 only. DTCP மற்றும் ரெரா அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு gomathi Amman nagar. இது ஃபென்டாஸ்டிக்கான நகர். வாஸ்து சாஸ்திரப்படியே அமைந்துள்ளது. திருவள்ளூர் திருப்பாச்சூர் பிரதான சாலை மத்தியில்.